போகுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், மிதுன லக்னத்துக்கு நிறைய வந்து அசுப விரயங்கள் நிறைய நடக்கும்.
ம்
வண்டி வாங்குவாங்க, வண்டி பிரேக் டவுன் ஆகும். லேண்டு வாங்குவாங்க, டக்குன்னு லேண்டை விற்றுருவாங்க, வாங்கின இடத்த விற்றுருவாங்க.
ம்
ஏன் அப்படின்னா கடைசி வரைக்கும் தான் செய்த தவறை ஒற்றுக்கொள்ளாமல் தான் செய்தது தான் சரி என்பதை எதிராளியும் ஒத்துக்கிற அளவுக்கு இவங்க பேசிடுவாங்க. அப்பா நீ சொன்னதான் கரெக்ட் விடுப்பா, எல்லாம் உன் பக்கம் தான் நியாயம் அப்படின்ற அளவுக்கு எதிராளியே சொல்லிவிடுவான். அந்த அளவுக்கு இவங்க மூச்சு பிடிச்சி இவங்க விஷயத்தில் ஸ்ட்ராங்காக பேசுவாங்க. காசிக்கு போயிட்டு என்ன பண்ணணும், பரிகாரம் பண்ணணுமான்னு கேட்காதீங்க. காசிக்கு போங்க, சாமியை பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் ஓகே. அங்கேயே சனி இருக்குது அவங்களுக்கு.
சரி, சனி இருக்குன்னா பிஸ்னஸ் சூப்பராக செட் ஆகிடும், ஃபஸ்ட் கிளாஸாக பிஸ்னஸில் அடுத்து அடித்து தூக்கிடும்.
ஓ, பிஸ்னஸில் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
பிஸ்னஸ் அடுத்த 2 வருஷத்துக்கு சூப்பராக தூக்கிடும், செம்மையாக தூக்கிடும்.
ம் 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 ஓகே. டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த இரண்டு லக்னக்காரர்கள், அதாவது மிதுனம் மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போதா, ஏற்றத்தை கொடுக்க போதா, இல்லை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்க போதான்னு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் Sampath Subramani. அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா 4ஆம் இடமா பார்க்கப்படுது.
ம்
ஸோ அந்த 4ஆம் இடத்துல வந்து சுய ஜாதகத்தில் சனி இருக்குது, இல்லை இதே சனி தசா புக்தி நடக்குது அப்படிங்கும்பொழுது அவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது?
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், மிதுன லக்னத்துக்கு நிறைய வந்து அசுப விரயங்கள் நிறைய நடக்கும்.
ம்
வண்டி வாங்குவாங்க, வண்டி பிரேக் டவுன் ஆகும். லேண்டு வாங்குவாங்க, டக்குன்னு லேண்டை விற்றுருவாங்க, வாங்கின இடத்த விற்றுருவாங்க.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ இந்த மிதுன லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறதுல அப்புறம் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் லேண்டுன்னு சொல்கிறாரு, கிடையாது. இப்போ ஜோதிடத்தை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். முதல்ல சனி வந்து என்ன பண்ணுறாருன்னா தன் 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்துருவார். 12 தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் 4. சனி தன் 3ஆம் பார்வையில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் அதிகமாக தாக்குவார். அதுக்கப்புறம் தான் 4ஆம் இடத்துக்கு போகிறார் 7ஆம் பார்வையாக. அப்போது 12 என்பது ஒரு விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை இருப்பதனால் இவர்கள் மிதுன லக்னக்காரர்கள் தப்பிக்கணும், அசுப விரயத்தை குறைக்கணும், மருத்துவ செலவை குறைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக எங்கன்னா பாத யாத்திரை போயிடணும்.
ம்
பாத யாத்திரை திருப்பதியில் நீங்கள் கீழேருந்து மேலே நடந்தாலும் சரி, திருவண்ணாமலையில் போய் சுற்றினாலும் சரி, பழனிக்கு ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து போனாலும் சரி, பாத யாத்திரை போனீங்கன்னா தப்பிப்பீங்க. சார் 2.5 வருஷத்தில் நான் எப்போ சார் பாத யாத்திரை போகணும்? வருஷத்துக்கு ஒரு நாள் போனால் போதுமானது. எப்பவுமே மெடிசனை சாப்பாடு மாரி சாப்பிடக்கூடாது, சாப்பாடை மெடிசன் மாரி சாப்பிடக்கூடாது.
சரிங்களா? பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு உங்களை மாற்றணும், ஒரு சில வழிபாடு முறைனா அது என்ன லிமிட்டோ அந்த லிமிட் வரைக்கும் தான் செய்யணும். சார் நான் நடந்தால் வந்து வாழ்க்கை மாறிடாமா, நான் வாரம் வாரம் நடக்கிறேன்னா அப்போ பிரச்சனை அதிகமாகிடும். மக்கள் அங்கே தான் மாட்டிக்கிறாங்க.
ம்
போய் ஒரு விளக்கேற்றும் வாழ்க்கை மாறினா 10 விளக்கேற்றினா சீக்கிரம் மாறிடணும், 10 விளக்கேற்று பிரச்சனையை சேர்த்துப்பான். சில விஷயங்களை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. இப்போது ஒரு கரண்ட் வருது ஒரு ஒயர்லேருந்து, அந்த கரண்ட் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சுவிட்ச் போட்ட லைட் எரியும், அந்த லைட்டில் இருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை நாம் பயன்படுத்தி கொள்கிறோம்.
ஆமாம்.
அந்த கரண்ட் எப்படி உள்ளே வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது, எவ்வளோ பிரியுது, எலக்ட்ரான் எவ்வளோ வந்து டிசிலேருந்து ஏசிக்கு எவ்வளோ மாறுது, ஏசிலேருந்து டிசிக்கு எவ்வளோ மாறுது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது, கரண்ட் வருது, நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் சில விஷயங்களை நீங்கள் ரொம்ப டீப்பாலாம் திங்க் பண்ணி குழம்பிடாதீங்க. இது செய்யுங்கன்னா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க, அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு மாறிடுவீங்க.
ம்
அதுதான் உண்மை. மிதுன லக்னம்னா பாத யாத்திரை போகணும், போனீங்கன்னா மாறும்.
ம்
இல்லை அசுப விரயங்கள் நிறைய நடக்கும்.
எதில் கவனமாக இருக்கணும்? நிறைய அவங்க கவனமாக இருக்கணும்.
இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு, ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்.
ம் ம்
மிதுன லக்னக்காரன் பொதுவாக யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலின்னு அவங்க நினப்பு. அவங்க மிதுன லக்னத்துக்கு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் தான் செய்த தவறை ஒற்றுக்கொள்ளாமல் தான் செய்ததை தான் சரி என்பதை எதிராளியும் ஒத்துக்கிற அளவுக்கு இவங்க பேசிடுவாங்க. அப்பா நீ சொன்னதான்ப்பா கரெக்ட், விடுப்பா, எல்லாம் உன் பக்கம் தான் நியாயம் அப்படின்ற அளவுக்கு எதிராளியே சொல்லிவிடுவான். அந்த அளவுக்கு இவங்க மூச்சு பிடிச்சி இவங்க விஷயத்தில் ஸ்ட்ராங்காக பேசுவாங்க. இவங்க தப்பை என்றைக்கு இவங்க ரியலைஸ் பண்ணுறாங்களோ அன்றைக்கி இவங்க வாழ்க்கை மாறும். கொஞ்சம் யோசிக்கணும். நில் கவனி செல் அப்படின்ற மாதிரி மிதுனம். பாத யாத்திரை எங்கே வேணாலும் போங்க, இங்கே தான் போகணும்னு கிடையாது.
ம் ம்
திருப்பதி போகலாம், பழனி போகலாம், திருச்செந்தூர் போகலாம், எங்கே வேணாலும் போங்க. பாத யாத்திரை போங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க அளவான அந்த ஒரு பாத யாத்திரை பயணம் பண்ணிக்கிட்டானா போதுமானது.
அளவு அளவு வருஷத்தில் ஒரு நாள் இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பாத யாத்திரை போக சொன்னார், வாழ்க்கை மாறிடுன்ட்டு வாரம் வாரம் எங்கன்னா போய் நடந்து மலை ஏறின்னு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகிடும். அதாவது நீங்கள் ஆத்மார்த்தமாக கோயிலுக்கு சாமி கும்பிட பொறுத்து வேறு. ஒரு ஜோதிடர் சொல்லி இந்த விஷயம் செய்கிறன்னும் போது அது வந்து ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு உண்டான செயல். அது எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோதான் செய்யணும்.
நிச்சயமாக. ஸோ அவங்களுக்கு அதே இடத்துல ஜனன காலத்தில் சனி இருக்குது.
புரியுதுங்களா? சரி.
இது வேறு கிரக அமைப்புகளோடு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு பொதுவாக சொல்லிட்டீங்க எந்த மாதிரி பாதிப்புன்னு. சனி அங்கே இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு
சனி அங்கே இருந்தால் பலனே ஒன்றும் பெருசாக கிடையாது. ஏன்னா சனியோடைய பார்வை வந்து மிதுனத்தில் படாது, 3 7 10 தான் போடும்.
ஓகே ஓகே ஆமாம்
அப்போ மிதுனத்தில் வந்து சனியோடைய பார்வையில் போது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களை பெருசாக அங்கே வேலை செய்யாது.
ஓகே. பெண்களுக்கு அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடு இந்த மாதிரிலாம் எப்படி அதில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கும்?
ஆமாம், பெண்களுக்கு மார்பகம் சார்ந்த விஷயங்கள் சனியோடைய 7ஆம் பருவம் 4ஆம் இடத்துல இருக்கிறனா மார்பகம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம்
கட்டிகள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் யாருக்கெல்லாம் கன்னியில் வந்து சுக்கிரன் இருக்கோ அவங்களுக்கு மார்பக கட்டி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாமே கண்டி, மற்றபடி பயப்பட வேண்டாம். அதுக்கு பாத யாத்திரை போங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம். உங்களுக்கு நடக்கக்கூடிய எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் ஒரு செகண்டில் அது காணாத போயிடும் பாத யாத்திரை போனீங்கன்னா. அதான் உண்மை.
நிச்சயமா. நிறைய பேர் வந்து பெயர்ச்சிக்கு உடனே சனி பகவானுடைய ஸ்தலத்துக்கு போகலாமா, வார வாரம் போய் எள் தீபம் போடலாமா, இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது இதற்கு.
அதுதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு நோய் இருக்குன்னு வைங்களேன், மாத்திரை காலைல ஒன்று நைட்டு ஒன்று டாக்டர் சாப்பிட சொல்கிறாரு.
ம்
இப்போது நான் காலைல ஒன்று நைட்டு ஒன்று தொடர்ந்து இதே மாதிரி ஒரு வருஷம் சாப்பிட்றதுக்கு ஒரே நாளில் எல்லா மாத்திரையும் சாப்பிட்டா சரியாயிட்டு எல்லா மாத்திரையும் போட்டோன்னா அவங்க செத்துருவோம்.
ம்
புரியுதுங்களா? அப்போது நான் என்ன சொல்கிறேன், உன்னுடைய செயலும் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சிந்தனையும் சரியாக இருந்தால் இறைவன் உங்கள் கூடயே பயணிப்பான். நீங்கள் எங்கேயும் போய் போவேணாம்.
ம்
பாத யாத்திரை போங்கன்ட்டேன். அதை விட்டுட்டு திருநள்ளாருக்கு போயிட்டு நான் வந்து விளக்கேற்றினேன், அங்கே துணியை வந்து குளத்துல போட்டேன் அப்படின்னா இதை சனி பகவான் விரும்பவில்லை.
இல்லை, சனி பகவானுடைய தெரு நல்லா இருக்கு. ம். சில பேர் சொல்கிறாங்களே, இது மாதிரி கலர்ஸ் கருப்பை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, 2.5 வருஷம் உங்களுக்கு அது சரி வராது. அந்த மாதிரி நிறங்கள் கூட சம்மந்தம் இருக்கு.
அப்போ மொட்டை அடிச்சிடலாம், முடி வளர்க்க வேணாம், புருவத்தை எடுத்துடலாம், என்ன புருவத்தை எடுத்துடலாம்.
இல்லை, ஆடை அதை பொறுத்த வரைக்கும்.
அப்போ இது அதுதான் சொல்கிறேன், இதையும் எடுத்துடலான்றதும் கருப்பு தானே.
ம்
நம்ம கருப்பு அதாவது மொட்டை அடிச்சுட்டு புருவத்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வைங்க.
ம் ம்
அப்போ சனி எது வந்து சாத்தியமோ அதுதான் கிரகம் தான் நம்மளை இயக்கும்.
நிச்சயமாக,
சில விஷயங்கள் நீங்கள் வந்து கருப்பு கலர் போட்டு போங்க சக்ஸஸ் ஆகும். அந்த ஜோதிடரை பர்சனலாக பார்த்து கன்சல்டேஷனில் சொல்கிறது வேறு.
கண்டிப்பாக
பொதுவாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்ம ஒரு சில விஷயத்தை அடிச்செல்லாம் அந்த விட முடியாது. மிதுன லக்னமா 12ஆம் இடத்தை சனி பார்க்குறார், அசுப விரயத்தை கொடுப்பார். 4ஆம் இடத்தை பார்க்குறார், வண்டி வாகனம் தாயார் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார், அசுப விரயத்தை கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கவனம். ம்
அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க என்பது தான் என்னுடைய கருத்து.
அருமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடக லக்னக்காரர்கள். கடக லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கடக லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்துக்கு பொதுவாகவே கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக தொழிலில் பெரிய முடக்கத்தை பார்த்துருப்பாங்க. பெரிய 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 விஷயங்கள் நடக்க வேண்டியதெல்லாம் தடைப்பட்டு நின்று இருக்கும். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸு, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசி அப்படி நின்று இருக்கும். இப்போ அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். கடக லக்னத்துக்கு பெரிய விஷயம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா கடந்த 2.5 வருஷமாகவே சனியோடைய பார்வை 10ஆம் இடத்துலேருந்து கர்மஸ்தானத்தை அழுத்தி வச்சிருந்தது சனி. இப்போ மீனத்துக்கு போய் 11ஆம் இடத்தை பார்க்க போகுது. அப்போ ரிலீஸ் ஆகிடும். 10ஆம் இடம் ஃப்ரீயாக ரிலீஸ் ஆகிடும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடக லக்னக்காரர்கள் என்ன ஒன்று கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணும், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. கடந்த இப்போ வரக்கூடிய அப்கமிங் 2.5 வருஷம் தூக்கமே இருக்காது. நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு இன்றைக்கி என்ன செய்யணும், அதை என்ன பண்ணணும், இதை என்ன பண்ணணும், எப்படின்னா அதை பண்ணி இதை பண்ணி பெரிய லெவலில் சாதிக்கணும்னு ஒவ்வொரு கடக லக்னக்காரர்களும் அடுத்த ஒரு 2.5 வருஷம் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, இறங்கி செய்வாங்க.
ம் ம்
அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. கடக லக்னக்காரர்களும் காசிக்கு செல்ல வேண்டும்.
ம்
ரிஷப லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன். கடக லக்னம் கண்டிப்பாக காசிக்கு போயிட்டு வந்துடும்.
ம்
சார் காசிக்கு போகிற அளவுக்கு என்னால் முடியாதுன்னா ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி என்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயத்துக்கு பசும்பால், கறந்த பசும்பாலை வாங்கிட்டு போய் அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. செவ்வரளி பூ வாங்கிட்டு போங்க. அப்படியே உங்கள் வாழ்க்கை மாறும். சார் எப்படி சார் வாழ்க்கை மாறும்? அடிக்கடி சொல்கிறீங்க வாழ்க்கை மாறும் மாறும். எப்படி மாறும்? மாறும், மாறணும்னு நினச்சா மாறும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருங்கள், அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்துடும். ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருங்கள், அந்த விஷயம் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். ஆனால் நிச்சயமாக அந்த கடக லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ரெண்டாவது, இந்த கடக லக்னக்காரங்களுக்கு தானாக பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா லோன் தந்திருப்பாங்க முன்னாடி.
ம் ம்
இப்போலாம் இவங்க லோனுக்கு அலைவாங்க இந்த அடுத்த 2.5 வருஷம். தயவு செஞ்சு கடக லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் பேங்க் லோனுக்கு மட்டும் போகாதீங்க, ஹவுஸ் லீங் போகவே போகாதீங்க. வர 2.5 வருஷத்தில் வீடு வாங்க போகிறேன், மறுபடியும் புதுசாக ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பேங்க்கில் லோனுக்கு போய் கேட்க போகிறேன்னு தயவு செஞ்சு போய் மாட்டிக்காதீங்க. அவங்களே வந்து உங்களை ஆஃபர் பண்ணாலும் வேண்டாம் அப்படின்னு தெளிவாக இருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய கவனம் கடக லக்னத்துக்கு வருகின்ற 2.5 வருஷத்துக்கு வேண்டும்
அதில் 8ஆம் நம்பர்னு சொல்லக்கூடிய சனியினுடைய நட்சத்திரம் பூசம் வேற இருக்குது. ஸோ அந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
இருக்கட்டும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக பாதிக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சனியோடைய நட்சத்திரம் சனியை பாதிக்கணும் அப்படி.
ம் ஆமாம்.
சனி யார்? ஒரு நீதிமான். தான் புள்ள தப்பு பண்ணாலே தூக்கு தண்டனை கொடுக்குறவர் தான் ஒரு நீதிபதி. அப்போ பூச நட்சத்திரம் தப்பு பண்ணால் மட்டும் சனி பகவான் விட்டுருவாரான்னு கேட்டால் கிடையாது. எதனால் பாதிக்காதுன்னா இயற்கையாகவே சனியோடைய நட்சத்திரங்களுக்கு சனி சார்ந்த விஷயங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சரியாகவே நடக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் இயற்கையாகவே சரியாகவே நடக்கும். சரியாக நடக்காத பட்சத்தில் அவங்க இளம் வயதிலே கேது தசையில் அனைத்து கர்மாவிலையும் கழித்து விடுவாங்க.
ம்
அதனால தான் பூசம், அனுஷம், உத்திரட்டாதிலாம் திருமண வாழ்க்கையெல்லாம் திருமணம் பண்ணி அடுத்த ஒரு 10 வருஷம் அவங்க நல்லா வந்துட்டால் பெரிய ஒரு சவால்னே சொல்லலாம். இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் ஒருத்தன் கல்யாணம் பண்ணதுலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 10 வருஷம் வாழ்க்கையை போய் கேட்டு பாருங்கள், அப்படியே பிச்சை எடுக்காத குறையில வாழ்வான், பைத்தியம் பிடிச்ச வாழ்க்கையை வாழ்வான், சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில வாழ்க்கையில் வருவான்.
ம் ம்
ஏன்னா அவன் இளம் வயசில் கல்யாணம் பண்ணிக்கும் போதே கேது திசையில் கல்யாணம் பண்ணிப்பாங்க. முக்காவாசி பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி அந்த கேது திசை திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பை தராது, ஞானத்தை மட்டுமே கொடுக்க உள்ளது. அதனால தான் சொல்கிறோம் சனியோடைய நட்சத்திரத்தை பெருசாக பாதிக்காதுன்னு. ஆனால் அது உண்மை அல்ல, அதோடைய காரணம் வேறு.
ஓகே
அதனால் கொஞ்சம் இங்கே நிச்சயமாக காசிக்கு சென்று வருவது நிறைய மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே. ஸோ இவர்களுக்கும் வந்து காசி பரிகாரம் தான், அந்த போயிட்டு வரனால மாற்றம்.
காசி காசி தான், காசி தான். காசிக்கு போயிட்டு என்ன பண்ணணும், பரிகாரம் பண்ணணுமானா கேட்காதீங்க. காசிக்கு போங்க, சாமியை பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் ஓகே. அங்கேயே சனி இருக்குது அவங்களுக்கு.
சரி, சனி இருக்குன்னா பிஸ்னஸ் சூப்பராக செட் ஆகிடும், ஃபஸ்ட் கிளாஸாக பிஸ்னஸில் அடுத்து அடித்து தூக்கிடும்.
ஓ, பிஸ்னஸில் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
பிஸ்னஸ் அடுத்த 2 வருஷத்துக்கு சூப்பராக தூக்கிடும்.
ம் ம்
செம்மையை தூக்கிடும்.
ஓகே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன லக்னக்காரர்களுக்கும் கடக லக்னக்காரர்களுக்கும் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா அடுத்த 2.5 வருஷம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அருமையான விஷயத்தை பகிர்ந்திருக்கீங்க. இதே மாதிரி நாளைக்கு அடுத்த 2 லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஏற்றத்தை தரப்போகுது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அருமையான பதிவிற்கு நன்றி சார்.